ஏன்னா அப்பதான் அந்த இலக்கை நாம அடைய முடியும். வழக்கமாக செய்யக்கூடிய பணிகளை செஞ்சிருக்கீங்க. நாம சோழம் எழுதியாச்சு, பின்னோடு செஞ்சாச்சு, பொதுக்கூட்டம் போட்டோம், பெண்கள் இருக்கின்றோம். இலக்கு எது என்று கேட்டால், யார் தௌஹீதின் பக்கம் தன் தலையை நீட்டவில்லையோ அவரை இதை நீங்க புரியாத வரைக்கும் இந்த மாநாடு வெற்றி அடையாது. அவன் எப்படி நெருக்கம் இல்லாமல் அல்லது புரியாமல் அல்லது மதுகப்புல ஊறி கிடக்கின்ற கொள்கையற்ற சகோதரர்களை நீங்கள் அவரை திரும்ப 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 போய் சந்திக்கணும், பேசணும். ஏன்னா அப்பதான் அந்த இலக்கை நாம அடைய முடியும். வழக்கமாக செய்யக்கூடிய பணிகளை செஞ்சிருக்கீங்க. நாம சோழம் எழுதியாச்சு, பின்னோடு செஞ்சாச்சு, பொதுக்கூட்டம் போட்டோம், பெண்கள் இருக்கின்றோம். இலக்கு எது என்று கேட்டால், யார் தௌஹீதின் பக்கம் தன் தலையை நீட்டவில்லையோ அவரை இதை நீங்க புரியாத வரைக்கும் இந்த மாநாடு வெற்றி அடையாது. அவன் எப்படி நெருக்கம் இல்லாமல் அல்லது புரியாமல் அல்லது மதுகப்புல ஊறி கிடக்கின்ற கொள்கையற்ற சகோதரர்களை நீங்கள் அவரை திரும்ப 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 போய் சந்திக்கணும், பேசணும். அஸ்ஸலாமு அலைக்கும். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் நெல்லை மாவட்ட சார்பாக இன்ஷா அல்லாஹ் வருகின்ற அக்டோபர் அஞ்சு மதுரையிலே இளைஞர்களை நல்லொழிப்படுத்தும் விதமாக, குறிப்பாக இந்த தமிழகத்திலே மிகப்பெரிய சவாலாக இளைஞர்களுக்கு இருப்பது போதையிலே அவர்கள் தட்டழிவதுதான், போதையிலே சீரழிவதுதான். ஒரு இளைஞன் எப்படி உருவாக வேண்டும், அவனுடைய உடல் திறனை அவன் எப்படி வளர்த்துக் கொள்ள வேண்டும், அவனுடைய அறிவை அவன் எப்படி பயன்படுத்த வேண்டும், இதையெல்லாம் தாண்டி இந்த அவன் போதையிலே தட்டழிகின்றான், போதையிலே சீரழிகின்றான். அந்த இளைஞர்களை எல்லாம் நேர்வழிப்படுத்த வேண்டும் என்பதற்காக முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள் என்ற தலைப்பின் கீழ் தென் மண்டல சார்பாக ஒரு மாபெரும் இளைஞர்கள் மாநாட்டை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பாக நடத்த தீர்மானித்துள்ளோம். அந்த மாநாட்டிற்கு பெருந்திரளாக நமது நெல்லை மாவட்ட சார்பாக மக்களை திரட்டி செல்ல வேண்டும், குறிப்பாக இளைஞர்களை திரட்டி செல்ல வேண்டும் என்பதற்காக இன்றைய தினம் இந்த செயல் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் கூட்டம் இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது எங்களது முதல் செய்தி. அடுத்த இந்த கூட்டத்தின் வாயிலாக சில கண்டன தீர்மானங்களை நாங்கள் இயற்றியிருக்கிறோம். அதுல ஒண்ணு என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா, பீகார்ல எஸ்ஐஆர் என்று சொல்லப்படக்கூடிய சிறப்பு வாக்காளர்கள் திருத்த சட்டத்தின் மூலமாக அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள், தலித் மக்களை குறிவைத்து வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கக்கூடிய செயல்களை இன்னைக்கு தேர்தல் ஆணையம் மத்திய அரசினுடைய கைப்பாவையாக செயல்பட்டு வருகிறது. இந்த நிலைக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் பல்வேறு கேள்விகளை முன்னெடுத்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஒரு இந்தியர் என்பதற்கு அடையாளமாக எப்படி ஆதாரை இவ்வளவு நாள் சொல்லி வந்தார்களோ அந்த ஆதார்களை கூட நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று விடாப்பிடியாக நின்ற தேர்தல் கமிஷனுக்கு உச்ச நீதிமன்றம் குட்டு வைத்துள்ளது. அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாம் கேட்பது ஒன்றே ஒன்றுதான். இந்த பாசிச மோடி அரசாங்கம் என்பது தான் தொடர்ச்சியாக ஆட்சியில் அமர வேண்டும் என்பதற்காக தங்களுக்கென்று ஒரு வாக்கு வங்கிகளை உருவாக்கி வைத்துக் கொண்டு தங்களுக்கு எதிர் மனநிலையில் யார் இருப்பார்களோ அவர்களை எல்லாம் வாக்களிக்க விடாமல் தடுத்து விட்டாலே தாங்கள் ஆட்சியில் எப்போதும் அமர்ந்து கொள்ளலாம் என்ற ஒரு தீய எண்ணத்தோடு தான் இந்த செயல் திட்டங்களை அவர்கள் நடைமுறைப்படுத்தி வருகின்றார்கள். இதற்கு எதிராக இன்று பீகாரிலே பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அரசியல் கட்சிகள் பங்கேற்கின்றார்கள். இன்னும் நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்று சொன்னால், தமிழகத்திலே இது குறித்து திமுக மட்டும்தான் கருத்து சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ள ஒவ்வொரு கட்சிகளும் இது குறித்து கருத்து சொல்ல வேண்டும், கண்டனம் தெரிவிக்க வேண்டும். ஜனநாயகம் என்பது மக்களை கொண்டதாக இருக்க வேண்டும். மக்கள் தான் ஜனநாயகத்தினுடைய எஜமானர்கள் என்பார்கள். அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே உரிமை வாக்குரிமை தான். அந்த உரிமையும் பறிக்கப்பட்டு விடக் கூடாது என்பது நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். அந்த சட்ட திருத்தத்தை உடனடியாக கைவிட வேண்டும். வாக்காளர்கள் நீக்க விஷயத்தில் உச்சநீதிமன்றம் தலையிட்டு ஒரு முடிவை காண வேண்டும் என்று தமிழ் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் முதல் கேட்டுக்கொள்கிறது. அடுத்து இந்த நரேந்திர மோடி அரசு தற்போது இரண்டு நாட்களாக தாம் பதவியில் இருப்பவர்களை நீக்க வேண்டும் என்பதற்காக முதலமைச்சர்களே, பிரதமர்களே என்று ஒரு பொய்யான சட்டங்களை உள்ளே கொண்டு வந்து தங்களுக்கு எதிராக, பிஜேபி அரசுக்கு எதிராக யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்கள் மீது பொய் காரணங்களை கூறி அந்த முதலமைச்சர்களை அவர்கள் கைது செய்து விட்டால், இன்று இருக்கக்கூடிய சட்டத்தின்படி அமலாக்கத்துறை கைது செய்து விட்டால் பல ஆண்டுகள் ஜாமீன் இல்லாமலே சிறையில் இருக்கலாம். அந்த சட்டத்தை வைத்துக் கொண்டு முப்பது நாட்கள் சிறையில் இருந்து விட்டாலே அந்த முதலமைச்சர் ராஜினாமா பண்ண வேண்டும், டிஸ்மிஸ் ஆகி விடுவார் என்ற ஒரு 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 நீதியற்ற ஒரு சட்டத்தை, ஒரு ஜனநாயகத்திற்கு எதிரான ஒரு சட்டத்தை, ஏன்னா பல நேரங்களில் உச்ச நீதிமன்றமே சொல்லியிருக்கிறது, அமலாக்கத்துறை இது வந்து இதுவரை போட்ட கேசுகளில் தொண்ணூத்தஞ்சு சதவீதத்திற்கு மேலான வழக்குகள் நிரூபணமே செய்யப்படலை. அப்ப இந்த அரசாங்கம் யாரையாவது கவுக்க நினைத்தால், யாரையாவது இந்த அரசாங்கம் என்பது இந்த முதலமைச்சர் முதலமைச்சரையாவது எந்த கட்சியவாவது தன் கீழே கொண்டு வர நினைச்சா சட்டத்தை தவறாக பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இவைகள் மூலமாக ஜனநாயகம் என்பது மேலும் கழுத்து நெரிக்கப்பட்ட ஒரு காட்சியில் தான் கொண்டு செல்லப்படும். மக்கள் இதில் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். ஜனநாயகம் தலைக்க வேண்டும், பாசிசம் வீழ வேண்டும். பாசிசம் எந்த வழியில் குறுக்கிட நினைத்தாலும் அவர்களை ஒருபோதும் தமிழக மக்கள் ஏற்கக்கூடாது, இந்திய மக்களும் ஏற்கக்கூடாது. யார் ஆட்சியில் அமர வேண்டும் என்பதை மக்கள் தீர்மானிக்கட்டும். யாருக்கு எதிராக ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்துவார்களோ அவர்களுக்கும் மக்கள் மக்கள் நீதி வழங்க வேண்டும் என்பதையும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். எந்த அரசு வந்தாலும் சரி, மதுக்கடைகளை மூடாத வரைக்கும் அவர்கள் நல்ல அரசு இல்லை என்பதைத்தான் மக்கள் தீர்மானிப்பாங்க. இது ஒரு மக்கள் புரட்சியாக சாராய கடைகளுக்கு எதிராக, மதுக்கடைகளுக்கு எதிராக, மது இல்லாத தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக மக்கள் எழுச்சியாக வெளியே வரணும். மக்கள் எழுச்சி வந்துவிட்டால் எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, அது ஸ்டாலினாக இருந்தாலும் எடப்பாடியாக இருந்தாலும், மக்களுடைய எதிர்ப்புக்கு முன்பாக எந்த அரசும் தன்னை நிலைநிறுத்த முடியாது. மக்களுக்கு நாங்க வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, ஏதோ எங்களுடைய பிரச்சாரத்தால மட்டும் ஒண்ணும் செஞ்சிட முடியல, நாங்க மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த முடியுது. எல்லோரும் வாருங்கள், எல்லோரும் கைகோர்ப்போம், கருத்து வேறுபாடுகள் மத வேறுபாடுகள் எல்லாம் மறந்துட்டு மதுவுக்கு எதிராக எல்லோரும் இணைய வேண்டும், எல்லோரும் இணைந்து குரல் கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அரசுகள் காதுல விழும் என்பதை கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறோம்.
சமீபத்துல என்ன நீங்க பாக்குறீங்க?
தமிழகத்தை வடநாடுகளைப் போல ஒரு அரசியல் சூழ்ச்சியை செய்து தாங்கள் எப்படியாவது ஆட்சி கட்டிலில் அமர வேண்டும் என்பது அவர்களுடைய எண்ணம், அவருடைய நோக்கம். இதைத்தான் அரசியல் வல்லுநர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. அதற்கு ஒரு பிடியாக இன்று அதிமுகவையும் அவர் என்ன செய்யறாங்க, தங்களுடைய கைக்குள்ள போட்டுக்கிட்டு பகடைக்காய்களை நகர்த்தி வருகிறாங்க. ஆனா என்ன ஒரு சிக்கல்னு சொன்னா, தமிழக மக்கள் தெளிவான மனநிலை கொண்டவர்கள். அவர்கள் ஆட்சியில யாரை அமர்த்த வேண்டும், மதவாதத்துக்கு எப்போது எதிராக இருக்க வேண்டும், தன்னுடைய நம்பிக்கைனா என்ன, நம்பிக்கையை வைத்து மற்றவர்களை கலவரம் செய்வதா என்ன என்பதையெல்லாம் தமிழக மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. மோடி கடந்த தேர்தலில் கூட எல்லா மாநிலத்துக்கும் போவதற்கு முன்பாக இங்க தான் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சாரு. இங்கதான் பல முறை வந்தார் இந்த பாராளுமன்ற தேர்தலில். ஆனா ஒரு தொகுதி கூட அவர்களால் வெல்ல முடியல. அப்ப தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் தெளிவாக இருக்கிறாங்க. தலைவர்கள் திரும்ப திரும்ப வர்றாங்க, பலகீனமாக இருக்கிறதுக்கு தான் திரும்ப திரும்ப வருவாங்க. தமிழகம் என்பது மதவாதத்துக்கு எதிரானது, சமூக நல்லிணத்துக்கு ஆதரவானது. இங்க பல்வேறு தரப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க, பல்வேறு தரப்பட்ட நம்பிக்கைகள் இருக்கிறது. அவரவர் நம்பிக்கை அவரவருக்கு. ஆனால் அண்ணன் தம்பிகளாக பழகு பழகுவதில், மாமமச்சானாக பழகுவதில் எல்லோரும் தெளிவான நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் இங்க இருக்கக்கூடிய கல்வி அறிவு. கல்வி அறிவு பெற்ற இந்த மக்களை அவர்கள் ஒருபோதும் மடையர்களாக்க முடியாது. எத்தனை அமித்ஷாக்கள் எத்தனை முறை படையெடுத்தாலும் தமிழகம் ஒருபோதும் மதவாத மாநிலமாக மாறாது என்பதை உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை பொறுத்த மட்டும் நேரடியாக அரசியல் கருத்து சொல்லக்கூடாதுன்னு முடிவெடுத்திருக்கிறோம். இருந்தாலும் இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய ஒரு கோரிக்கை, இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய மனநிலையை நாங்கள் பிரதிபலிப்போம். அதை நாங்கள் எப்படி மக்கள்கிட்ட எதிர்பார்க்கிறோம்னு சொன்னா, அவங்க எப்படி பேசுறாங்கன்னு சொன்னா, தமிழகத்தை பொறுத்த மட்டும் இப்போ பழைய மாதிரி ஒரு நிலை இல்லை. முன்னெல்லாம் அதிமுக திமுக என்ற இரண்டு சக்திகள் இருந்தது. இரண்டு பேரும் மதவாதத்துக்கு எதிராக இருந்தாங்க, மதவாதத்தை அனுமதிக்காம இருந்தாங்க. ஆனா தற்போதைய இந்த தேர்தல் என்பது பாஜக உள்ளே சேர்ந்ததுனால தமிழக மக்களுடைய மனநிலை என்பது பாஜக அதிமுகவே ஆட்சி அமைத்தாலும் அமித்ஷா இன்னைக்கு வரைக்கும் சொல்றாரு கூட்டணி ஆட்சியாகத்தான் இருக்கும். அப்ப பாஜகவுடைய கூட்டணி ஆட்சி அமைந்தால் அவர்கள் எப்படி மதவாத கருத்துக்களை திணிப்பார்கள், மதவாதத்தை கொண்டு வருவார்கள் என்பதெல்லாம் வடநாடுகளில் பரவலாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்ப தமிழக மக்களும் சரி, இஸ்லாமிய சமுதாயமும் சரி, இங்க எந்த ஆட்சி அமைந்தாலும் சரி, பாஜக இல்லாத ஒரு அணிதான் ஆட்சிக்கு வர வேண்டும். அது எந்த அணி என்பதை அவர்கள் தெளிவாக முடிவெடுத்து வைத்திருப்பாங்க. அதுக்கு அவங்க வாக்களிப்பாங்க.
சமீப நீங்க என்ன நினைக்கிறீங்க?
விஜயினுடைய அந்த பேச்சை நாம் குறை சொல்லவில்லை. ஆஹ் விஜய் பேசுகிறாரு, சீமான் பேசுகிறாரு, எல்லாரும் பேசுறாங்க. ஆனால் அதனுடைய விளைவுகளைத்தான் சமுதாயம் சிந்திக்கிறது. இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலில் வாக்கு பிரிவு ஏற்பட்டால் யார் வந்து விடுவார்கள் என்ற அச்சம் தான் இன்றைக்கு சிறுபான்மை மக்கள் மத்தியில் இருக்கு. யார் வரணும் என்பதை விட யார் வரக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்கிறாங்க. விஜய் சிறுபான்மை மக்களுக்காக குரல் கொடுப்பதை நாங்கள் ஒருபோதும் குறை சொல்ல மாட்டோம். அதே நேரத்தில் அரசியல் சூழல் வாக்களிப்பது என்ப நிலை வேறு, அதை அந்த மக்கள் அந்த நேரத்துக்கு முடிவு செய்வாங்க.
அந்த சூழ்ச்சி என்னவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
விஜய் இப்போ வந்து களம் இறங்கிறதுக்கு காரணம் வேற ஏதாவது நினைக்கிறீங்க?
அது சொல்லப்படக்கூடிய சூழ்ச்சிகளை வைத்து நாம் ஒரு அதை பேசுவது, சமூகத்தின் சார்பாக பேசுவது நமக்கு ஏற்படுவதல்ல. ஆனால் பொதுவாக கருத்து பிஜே பிஜேபியினோட பிடிஎம் சிறுபான்மை மக்களுடைய ஓட்டை பிரிக்கிறதாக பொதுவான அரசியல் மக்கள் சொல்றாங்க. அந்த கருத்தை ஒரு சமூகத்தின் சார்பாக நாம் அப்படி பிரதிபலிப்பதிலிருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்.